நீங்க எத்தனை பாவங்கள் செஞ்சிருந்தாலும் கூட சிவனே கதின்னு அவருடைய பெயரை சொல்லி தினமும் பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அத்தனை பாவங்களும் நொடி பொழுதுல மறைஞ்சு போய் உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதைத்தான் திருமூலர் திருமந்திரத்தில் சிவ சிவ எனக்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. எத்தனை எத்தனை விரதங்கள் இருந்தாலும் கூட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விரதமா கருதப்படுவது மகா சிவராத்திரி விரதம். ஆதியும் இல்லாத அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியான சிவனை நினைச்சு மக்கள் வழிபட்டுட்டு வர்ற விரதங்கள்ல இது மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதம். மாதம் ஒரு முறை வரும் சிவராத்திரி அல்ல இது, வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரும் மகா சிவராத்திரி. ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச தேய்பிறையில் சதுர்த்தி திதியில் இரவு முழுவதும் கொண்டாடப்படும் மகத்தான நோன்பு. இன்றோ நேற்றோ உருவானது அல்ல, பல யுகங்களாக தொடரும் பாரம்பரியம். சிவராத்திரி என்ற சொல்லுக்கு சிவனுக்கு மிகவும் பிடித்த ராத்திரின்னு அர்த்தம். சிவராத்திரி அன்னைக்கு சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா விடிய விடிய முழிச்சுக்கிட்டு தூங்காம விரதம் இருந்து நான்கு ஜாம பூஜைகள் செஞ்சு சிவனை வேண்டுனா மோட்சம் கிடைக்கும். அந்த ஒரு நாள் செய்யற பூஜை ஒரு வருஷம் சிவனை கும்பிட்டதற்கான பலனை கொடுக்கும். இப்படியே தொடர்ந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் இந்த விரதத்தை செஞ்சோம்னா ஈரேழு தலைமுறைகளுக்கும் உள்ள பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். சிவாலயங்களுக்கு போக முடியலன்னா வீட்டிலேயே கூட இந்த பூஜையை செஞ்சு சிவனுடைய அருளை பெறலாம். இந்த உலகத்தில் வாழும் எப்படிப்பட்ட ஆன்மாவாக இருந்தாலும் கூட, எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் கூட, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வேண்டி பூஜை செஞ்சா எல்லா பாவமும் நீங்கி மோட்சம் அடைவார்கள். இத வரத பண்டித நூல் எப்படி சொல்லுதுன்னா, எட்டுணையும் உளத்து அன்பிலரேனும் உளரேனும் இந்நாள் எம்மை கண்டலர் நோற்றவர் பூஜை பண்ணினர் நற்கதி அடைவர். கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம்னு சிவராத்திரியோட மகிமையை சொல்ல ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. அதுல ஒரு சில கதைகளை நம்ம இன்னைக்கு இன்றைய காணொலியில பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்கிற சேனல் பேரு ஜீரோ ட்ரீம்ஸ். முன்னொரு காலத்துல இந்த அண்டத்துல பிரளயம் ஏற்பட்டு பிரம்மனால படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் அழிய போற நிலைமை வந்துச்சு. இதை காண கொள்ளாத பார்வதி தேவி எம்பெருமான் சிவனை நினைச்சு இரவு முழுவதும் உறங்காம ஆகம விதிப்படி அர்ச்சனை செஞ்சாங்க. பூஜை முடியும் போது அடுத்த நாள் காலையில சூரியனே உதிச்சிருச்சு. உள்ளம் குளிர்ந்த சிவபெருமான் பார்வதி தேவி முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் காத்து அருள் செய்யுங்கள்னு பார்வதி தேவி வேண்டுறாங்க. அது மட்டும் இல்லாம என்னை போன்று பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எத்தனை பாவம் செஞ்சிருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் மன்னிச்சு மோட்சத்தை கொடுங்கன்னு வேண்டுறாங்க. அப்படியே ஆகட்டும்னு வரம் தராரு. அந்த புனிதமான நிகழ்ச்சியை மகா சிவராத்திரின்னு எல்லா மக்களாலும் கொண்டாடப்பட்டு வருது.
இன்னொரு புராண கதைப்படி அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையறாங்க. அதிலிருந்து விஷம் வெளியே வருது. அதை பார்த்த தேவர்களும் அசுரர்களும் பயந்து நடுநடுங்கி போயிட்டாங்க. சிவன் கிட்ட உதவி கேட்டு ஓடுறாங்க. உலக மக்களுடைய நன்மைக்காக அந்த ஆழகால விஷத்தை குடிச்சு தொண்டையிலேயே தேக்கி வச்சுக்கிறாரு. அதனாலதான் அவருடைய கழுத்து நீல நிறமா மாறி நீலகந்தன்னு பெயர் வந்துச்சு. இந்த நிகழ்ச்சி நடந்ததும் சிவராத்திரி அன்னைக்குத்தான்னு மற்றொரு புராண கதையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரியோட சிறப்பை விளக்குற மாதிரி மற்றொரு கதையும் சொல்லப்படுது. ஒரு வேடன் வேட்டையாட காட்டுக்கு போனான். பகல் முழுதும் அலைஞ்சு திரிஞ்சும் கூட எந்த ஒரு விலங்குமே அவனுக்கு கிடைக்கல. பசியால வாடிக்கிட்டே அப்படியே நடந்து போகும்போது ஒரு ஏரி ஒண்ணு கண்ணுக்கு பட்டுச்சு. அதை பார்த்த வேடனுக்கு ரொம்ப சந்தோஷம். பிள்ளைகளும் மனைவியும் பசியால வாடிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இந்த ஏரிக்கு தண்ணி குடிக்க ஏதாவது ஒரு விலங்கு வரும். அந்த விலங்கை கொன்னு வீட்டுக்கு எடுத்துட்டு போலான்னு ரொம்ப சந்தோஷத்தோட போய் தேவையான தண்ணீரை குடிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணீரை ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்த ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்துருக்கான். அந்த மரம் வில்வ மரம்னோ அந்த மரத்துக்கு கீழே இருந்த சிவலிங்கத்தை பத்தியுமோ அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஒவ்வொரு தடவையும் அந்த வேடன் அசையும் போதோ அந்த பாத்திரத்துல இருந்த கொஞ்சம் தண்ணியும் மரத்துல இருந்த சில இலைகளும் சிவலிங்கத்து மேல விழுகுது. இப்படியே நான்கு ஜாம வேலையும் முடிவடையுது. அதனால ரொம்ப சந்தோஷப்பட்ட சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்து, வேடனே, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு விடிய விடிய சிவ பூஜை செஞ்சிருக்க, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுன்னு சொல்றாரு. உடனே அந்த வேடன், எம்பெருமானே, நான் செஞ்ச எல்லா பாவங்களையும் மன்னிச்சு எனக்கு முக்தி கொடுங்கன்னு கேக்குறான். சிவனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் தந்துட்டு மறைஞ்சு போறாரு. அந்த வேடன் தான் பின்னால குகனா ராமருக்கு சகோதரனா விளங்குனான்னு கதை முடிவடையுது. மும்மூர்த்திகள்ல விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையில நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சண்டை வந்துச்சு. அந்த சண்டை போட்டியா மாறுச்சு. சண்டையை தீர்த்து வச்சு ரெண்டு பேருக்கும் உண்மையை உணர்த்த முடிவு பண்ணாரு சிவன். ரெண்டு பேருக்கும் நடுவுல பெரிய ஜோதிலிங்கமா உருவெடுத்து யார் முதல்ல அடியையோ இல்ல திருமுடியையோ பார்க்கறாங்களோ அவரே வெற்றி பெற்றவரா அர்த்தம்னு சொல்றாரு. அன்னப்பறவையா மாறி மேல நோக்கி பறந்து போறாரு பிரம்மா. வராக அவதாரம் எடுத்து பூமியை தொலைச்சுக்கிட்டு திருவடி தேடி போறாரு விஷ்ணு. பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடந்தும் கூட யாராலையும் திருவடியையோ இல்ல திருமுடியையோ காண முடியல. தோல்வியை ஒத்துக்கிட்டு சரணடைகிறாரு விஷ்ணு. அதே நேரம் மேல பறந்து போன பிரம்மனை நோக்கி கீழே விழுகுது தாழம்பூ. நீ எங்கிருந்து வர்றேன்னு தாழம்பூ கிட்ட கேட்க, தாழம்பூவோ சிவனுடைய தலைமுடியிலிருந்து கீழே வர்றேன்னு சொல்ல, பிரம்மா சொல்றாரு, நான் சிவனுடைய தலைமுடியை பார்த்தேன்னு நீ எனக்காக பொய் சாட்சி சொல்லுன்னு. தாழம்பூவும் சரின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட போய் அதே மாதிரி சொல்லுது. அவர் யாருங்க? எம்பெருமான் சிவனாச்சே, உண்மையை கண்டுபிடிச்சு என்னுடைய பூஜையில இனிமேல் உனக்கு இடமே கிடையாதுன்னு தாழம்பூக்கு தண்டனை கொடுக்கறாரு. உன் இனிமேல் இந்த உலகத்துல பிரம்மனுக்குன்னு தனியா எங்கேயுமே கோயில் இருக்காதுன்னு பிரம்மாக்கு தண்டனை கொடுக்கிறாரு. தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்குது தாழம்பூ. அதனால வருஷத்துல ஒரே ஒரு முறை மட்டுமே வரும் மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் என்னுடைய பூஜையில நீ இடம் பெறுவாய்ன்னு வரம் தராரு. எம்பெருமான் சிவபெருமான் இப்படி லிங்கம் உருவெடுத்த அந்த நாளைத்தான் நாம மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம்னு ஸ்கந்த மகாபுராணம் சொல்லுது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட கதைகள் சொல்லப்படுது. அர்ஜுனன் இமயமலைக்கு போய் சிவனை நோக்கி தவம் இருந்து பாசுபதம் பெற்றது இதே நாள்லதான். கண்ணப்பனார் தன்னுடைய கண்ணை தந்து முக்தி அடைந்ததும் இதே நாள்லதான். பகீரதன் ஒற்றை கால்ல தவம் செஞ்சு கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் இதே நாள்லதான். மார்க்கண்டேயன் யமனை வென்று என்றும் பதினாறா வாழ்ந்ததும் இதே நாள்லதான். இப்படி சிவராத்திரியோட கதைகளை பத்தி சொல்ல சொல்ல நீண்டுகிட்டே போகும். ஆன்மீக கதைகள் மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் மகா சிவராத்திரியை பத்தி சொல்ல முடியும். லூமினிஃபெரஸ் ஈத்தருங்கிற மிகப்பெரிய சக்தி அதிக அளவுல கிடைக்கக்கூடிய வருஷத்துல ஒரே ஒரு முறை மட்டுமே வரும் அந்த அற்புதமான இரவு தாங்க மகா சிவராத்திரி. இத பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சித்தர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. நீங்க அறிவியல நம்புவீங்களோ இல்ல ஆன்மீகத்தை நம்புவீங்களோ, ஆனா கண்டிப்பா சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிச்சு முதுகுத்தண்டை நேர் நிறுத்தி இரவு முழுவதும் தியானித்து உள்ளம் மகிழ உடல் வளம் பெருக ஜீரோ ட்ரீம்ஸின் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.